எனக்கு தங்கமே சேர மாட்டேங்கிறது, எங்கள் வீட்டில் எப்போ தங்கம் வச்சாலும் அது அடமானத்துக்கு போயிடுறது, இல்லைன்னா இப்போ வித்துடுறோம் நாங்கள், எங்களுக்கு தங்கமே சேர மாட்டேங்கிறது, இல்லை வாங்கி வச்சதோடு சரி அதுக்கப்புறம் சேரவே இல்லை அப்படிங்கிறவங்க வந்து இந்த பரிகாரத்தை செய்யுங்க. 100% வந்து தங்கம் வந்து உங்களுக்கு நிறையா சேரும். ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் வந்து Mala Shan Divine Bliss. Facebook, Instagram page இருக்குது. நீங்கள் வந்து யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் பேஜ் ஃபாலோ பண்ணுங்கள். இதோட வந்து நான் என்ன போட்டிருக்கேன்னா, டே டு டே லைஃப்பில் நமக்கு வரக்கூடிய அத்தனை பிரச்சனைகளுக்குமான தீர்வு, அதை வந்து ஆன்மீக பரிகாரங்கள் மூலமாக, அதாவது சின்ன சின்ன பொருட்கள் இருக்குது பார்த்தீங்களா, வீட்டில் இருக்கிற பொருட்களையே வச்சு பரிகாரம் செய்கிற முறை தான் நான் இதில் சொல்லியிருக்கேன். இதுக்காக நீங்கள் செலவழிச்சுட்டு கோவில் குளமாக சுற்ற வேண்டாம், வெளியில் போய் எதுவும் போய் பெருசாக வாங்கவும் வேண்டாம். நீங்கள் வீட்டிலேயே இருந்து இந்த பரிகாரங்களை செய்யும் பொழுது உங்களை சுற்றி வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி ஃபார்ம் ஆகும். இது என்ன பண்ணுன்னாக்கா உங்கள் பாசிட்டிவ் எனர்ஜி அதிகமாக்கி உங்களுக்கு நடந்துட்டு இருக்கிற பிரச்சனைகள் இருக்குது பார்த்தீங்களா, அதுலேருந்து வந்து விடுவிக்கிறதுக்கான பாசிட்டிவ் எனர்ஜியை ஜாஸ்தியாக்குறது, அந்த நெகட்டிவ் எனர்ஜியை கம்மி பண்ணுறது. இது வந்து நீங்கள் பண்ண பண்ண உங்களுக்கு 100% வந்து ரிசல்ட் இருக்கும். இது நீங்கள் உடனடியாக சில பேருக்கு ரிசல்ட் கிடைக்கும், சில பேருக்கு கொஞ்சம் லேட் ஆகும். அதனால் எந்த ஒரு பரிகாரமும் அது வந்து சின்னதோ பெருசோ அதை வந்து நீங்கள் பண்ணாமல் விட்டுறாதீங்க, ஓகேங்களா? இதை தவிர உங்களுக்கு ஆன்மீக பொருள் ஏதாவது வேணுமானாக்கா பேர், ராசி, நட்சத்திரம், உங்களுடைய பிரச்சனை என்னன்னு எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. நான் உங்களுக்கு சூட்டபிளாக இருக்கிற பொருளை நீங்கள் வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரியான பொருளை, உங்கள் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய பொருளை நான் கொடுக்குறேன்.
அதாவது வந்து தங்கமே எனக்கு சேரமாட்டேங்கிறது மேடம், எனக்கு வந்து என்ன பண்ணணும்னு சொல்லுங்க, அது வந்து போயிட்டே இருக்கு, அடமானத்துக்கு போகிறது, இல்லைன்னா வித்துடுறோம், அதில் எனக்கு இருக்கிறதுக்கு மேலே எதுவுமே சேர மாட்டேங்கிறது, வாங்கிறதுக்கே கை வர மாட்டேங்கிறதுன்னு நிறைய பேர் கேட்டுருந்தாங்க. இது வந்து ஒரு சின்ன பரிகாரம், இதை வந்து செஞ்சு பாருங்க. 3 ஜாதிக்காய் எடுத்துக்கோங்க. அப்புறம் ஒரு வெள்ளையாக வந்து ஒரு ஸ்கொயரில் துணி எடுத்துக்கோங்க. இந்த துணியை வந்து நீங்கள் பன்னீரில் நனைச்சி காய வச்சுக்கோங்க. பன்னீர் அதில் மஞ்சள் கலந்து காய வச்சுட்டு அந்த மஞ்சள் துணியை, வெள்ளை துணியை வந்து மஞ்சள் துணியாக மாற்றிடுங்க. மாற்றிட்டு என்ன பண்ணுங்கனாக்கா அதில் வந்து 3 ஜாதிக்காயை வச்சுட்டு உங்கள் வீட்டில் இருக்கிற ஏதாவது தங்கம் இத்தினூண்டு கூட இருக்கலாம், அதை வந்து அதோட வச்சுடுங்க. வச்சுட்டு அந்த இதை வந்து மூட்டை கட்டுங்க. இது எப்போ பண்ணணும்னாக்கா வியாழக்கிழமை அன்னைக்கு குரு ஹோரையில் பண்ணணும் இதை, ஓகேங்களா? இதை வந்து நீங்கள் என்ன பண்ணுங்க, இந்த மஞ்சள் துணியில் கட்டி மூட்டை கட்டிடுறீங்க. மூட்டை கட்டிட்டு அதை என்ன பண்ணுங்கனாக்கா நீங்கள் நகை பணம்லாம் வைப்பீங்க பார்த்தீங்களா, அதில் கொண்டு போய் அந்த மூட்டையை வச்சுட்டு அதோட கூட சேர்த்து மல்லிப்பூ 2 வச்சுடுங்க. அவ்வளோதான். இது அப்படியே இருக்கட்டும். இது அடுத்த நாள் வந்து மல்லிப்பூ வாடி போயிடுச்சுன்னா மட்டும் எடுத்துட்டு வேற மாற்றிக்கோங்க. இந்த ஜாதிக்காயும் மூட்டையும் அப்படியே இருக்கட்டும். இது கொஞ்ச நாளில் வந்து உங்களுக்கு தங்கம் சேர ஆரம்பிக்கும், பண வரவும் அதிகமாக ஆரம்பிக்கும். இதே வந்து ஜாதிக்காயை ஒரு 2 எடுத்து வியாபாரம் செய்கிற இடமா இருந்ததுன்னா அதில் வந்து இந்த கல்லாப்பெட்டி இருக்குது பார்த்தீங்களா, பணம் வாங்கி வைப்பீங்கல்ல, அந்த பெட்டியில் 2 போடுங்க. இது வந்து இன்னும் இதுவாக இருக்கும், இன்னும் வந்து தனத்தை அதிகரிக்கும், உங்களுக்கு வரவை அதிகரிக்கும், பண வரவை வந்து அதிகரிக்கும். அதே மாதிரி ஒரு ஜாதிக்காவை எடுத்து அரிசி பருப்பு இதுலெல்லாம் ஒன்று ஒன்று போட்டு வைக்கலாம். இது வந்து என்னன்னாக்கா உங்களுக்கு மளிகை சாமான் சாப்பாட்டுக்கு வந்து பஞ்சமே இல்லாமல் இருக்கும். நீங்கள் ஜாதிக்காயை வந்து எந்தெந்த இடத்துல போட்டு வைக்கிறீங்களோ அதில் அங்கே என்ன இருக்கோ அது வந்து பெருகிட்டே இருக்கும். அதுக்கு ஜாதிக்காய்க்கு வந்து அப்பேற்பட்ட ஒரு சக்தி ஜாஸ்தி. இது பிரபஞ்ச சக்தியோட இணைச்சிக்கிற சக்தியும் ஜாஸ்தி. இதை மட்டும் செஞ்சு பாருங்க, உங்கள் வீட்டில் வந்து பணவரவுக்கு பஞ்சமே இருக்காது. அதோட இல்லாமல் தங்க நகைக்கும் பஞ்சமே இருக்காது. உங்களுடைய வியாபாரமும் நல்ல இதுவாக போகும். வீட்லேயும் வந்து நல்லா வந்து சுபிட்சமாக நல்லா வந்து ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருந்துகிட்டே இருக்கும். பண வளர்ச்சியிலையும் சரி, பணம் இருந்தாலே ஆட்டோமேட்டிக்காக நம்ம வீட்டில் சந்தோஷம் வந்துடும்னு வச்சுக்கோங்க. அதில் ஆட்டோமேட்டிக்காக இதுவாகிடும், இம்ப்ரூவ்மெண்ட்டு இருந்துகிட்டே இருக்கும். இந்த ஜாதிக்காய்க்கு வந்து அப்படிப்பட்ட சக்தி இருக்குது. இதை வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். 100% வந்து நீங்களே வந்து ஒரு 3-4 மாதத்துலேயே வந்து அப்பாடான்னு மூச்சு விடுற அளவுக்கு இருக்கும். இப்போ அப்படியே திண்டாடிட்டு இருப்பீங்க, எப்படி எதை பண்ணால் என்ன ஆகும் அப்படின்னு நினச்சி நினச்சி ஒன்று ஒன்றையா பண்ணிட்டு இருப்பீங்க இல்லையா? இதை செய்யுங்க, ஒரு மூச்சு விடுறதுக்கு வந்து ஒரு இது கிடைக்கும். 2 மாசத்துலேயே ஒரு பெரிய ஒரு டிராஸ்டிக் இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும்.
என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். 100% வந்து உங்களுக்கு அதுலேருந்து ரிசல்ட் நல்லா கிடைக்கும். அதோடு இல்லாமல் உங்களுக்கு வேறு ஏதாவது உங்களுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் யாருக்காவது பிரச்சனைனாக்கா உடனே வந்து அவங்க இந்த பரிகாரத்தெல்லாம் பண்ண சொல்லி பிரச்சனையிலேருந்து வெளியில் வர சொல்லுங்கள். யாருமே தவறான முடிவுக்கு போக வேண்டாங்கிறத வந்து சொல்லிடுங்க. அந்த பிரச்சனைகள்லாம் வந்து டெம்பரரி தான், எல்லாமே தீந்துடும், எல்லாத்தையும் தீர்க்கவும் முடியும். அதனால் இந்த சின்ன சின்ன பரிகாரங்களை வச்சு யூஸ் பண்ணிட்டு கம்பல்சரி நீங்கள் பிரச்சனையிலேருந்து வெளியில் வந்துடுங்க. நன்றி, வணக்கம்.